ஐயா இந்த விண்ணப்ப ஜெபம் எழுதி வைக்கும்போது அந்தந்த வருஷத்தில் என்னென்ன நாங்கள் எதுக்காக ஜெபம் பண்ணுறோமோ அந்தந்த வருஷத்துக்கு ஆண்டவர் அந்த விண்ணப்ப ஜெபத்தை வந்து கேட்டு அந்த விண்ணப்பத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் இந்த உபவாச ஜெபத்தை வந்துட்டு எப்போ உபவாச ஜெபம் வச்சாலும் நாங்கள் வராத இருக்க மாட்டோம். ஏன்னா அந்த உபவாச ஜெபத்துக்கு வரும்போது தான் நம்மளுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி என்ன உபவாசத்துக்கு வரும்போது தான் ரொம்ப போராட்டம் வரும், நம்மளுக்கு ரொம்ப பாடு நெருக்கம் எல்லாமே வரும். ஆனாலும் அதை மீறி தான் நம்ம வரணும். ஏன்னா வந்துட்டு நம்ம கர்த்தருக்குள்ளார நெருங்க நெருங்க பிசாசானவனுக்கு ரொம்ப எரிச்சல் வரும். அதனால் வந்துட்டு அதை நான் வந்துட்டு ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டேன். அப்போ தான் நான் வந்துட்டு வைராக்கியமாக அந்த உபவாச ஜெபத்தில் கலந்துப்பேன். இந்த வருஷம் உபவாச நாளில் வந்துட்டு நாங்கள் வந்து விண்ணப்ப ஜெபம் எழுதி கொடுத்தோம். விண்ணப்ப ஜெபத்தில் வந்துட்டு நாங்கள் அந்த வீடு கட்டிட்டோம், இன்னும் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணல. அந்த இடத்துக்காக ரிஜிஸ்டர் பண்ண வேணும்ன்ட்டு நாங்கள் ஐயாட்ட எழுதி கொடுத்தோம். அந்த வீட்டுக்காரவங்க நான் ஒரு டைமு நான் கேட்கும்போது என்கிட்ட வந்துட்டு ரொம்ப கோவமாக பேசினாங்க. எங்ககிட்டயா வாங்குனீங்க நீங்கள், வந்துட்டு எங்ககிட்ட வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு இவங்க வந்து எப்போ இவங்க ரிஜிஸ்டர் பண்ண, நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு நான் பொறுமையாக போயிட்டேன். ஆனாலும் இந்த உபவாச நாளில் வந்துட்டு எங்களை கூப்பிட்டு பட்டாவை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, உங்களுக்கு நான் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பட்டாவை வாங்கியிருக்கிறாங்க. எப்போ ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அது கர்த்தர் தான் கிருபை செய்யணும், கர்த்தர் தான் அவங்களோடு பேசணும். நிறையா அற்புதம் செஞ்சுருக்கிறாங்க, சொல்லி முடியாத அற்புதங்களை செஞ்சுருக்கிறாங்க ஏசப்பா. அந்த உபவாச நாளில் வந்துட்டு நம்ம கலந்து கொள்ளும்போது எனக்கு அவ்வளோவா படிக்க தெரியாது, ஆனாலும் ஐயா எடுக்கிற வசனம் எல்லாம் ரொம்ப புரோஜனமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஏற்றது, நம்ம எப்படி வாழ்க்கையில் நம்ம நடக்கணும், எப்படி வந்து நடந்துக்கணும் உலகத்தில் உள்ளவங்கக்கிட்ட அப்படின்னு இந்த உபவாச நாளில் நம்ம வந்து ஜபத்தில் கலந்து கொள்ளும் போது தான் அந்த வார்த்தை நம்மளுக்கு வந்துட்டு எனக்கு நிறையா வார்த்தைகள் ஐயா என்ன வார்த்தை பேசினாலும் அது எனக்குன்னு நான் எடுத்துப்பேன். அது நான் எல்லாருக்கும் அந்த வார்த்தையை இருந்தாலும் ஆனால் எனக்குன்னு நான் மட்டும் அந்த வார்த்தையை எடுத்துப்பேன். ஆனால் அந்த வார்த்தை வந்துட்டு உபவாச நாளில் கேட்குற வசனம் ஒவ்வொரு வசனமும் அப்படியே அப்படியே நம்மளை வந்துட்டு அப்படியே உருவாக்கப்படும். அந்த வசனம் ஃபுல்லாக நம்மளை வந்துட்டு நம்மளை எப்படி நம்ம சீர்படுத்தணும், எப்படி நம்ம வாழ்க்கையில் நடக்கணும், எப்படி பேசணும். வீட்டில் மட்டும் சண்டை போடுவோம் சீதா கிட்ட மட்டும். ஆனால் வந்துட்டு தெருவில் உள்ளவங்களெல்லாம் நான் வச்சுக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம வந்துட்டு கிறிஸ்து, நம்ம வந்து ஏசப்பா பிள்ளைங்கன்ட்டு அவங்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா நம்ம வந்துட்டு கேட்குற வசனத்தை படி நம்ம வந்து நடக்கணும், ஏசப்பாவுக்கு பிரியமாக நடக்கணும் அப்படின்னுட்டு நம்ம இந்த உபவாச நாளில் வரும்போது மட்டும்தான்.
கற்றுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளில் வரும்போது அவங்க வந்துட்டு எதுவுமே அவங்களுக்கு வந்துட்டு எந்த காரியமும் நடக்காது. அந்த ஞாயிற்றுக்கிழமை வர்றவங்களுக்கு எந்த காரியமும் நடக்காது. அவங்க நினைக்கிற காரியமும் நிறைவேறாது. நம்ம உபவாச நாளில் வந்துட்டு வைராக்கியமாக அந்த உபவாசத்தில் கலந்துக்கும் பொழுது நம்ம நினைக்கிற காரியத்தோட ரொம்ப அதிகமாக ஆண்டவர் செய்வார். எனக்கு செய்த அற்புதங்கள் நான் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் அதிசயங்களை அற்புதங்களை செஞ்சுருக்கிறாங்க. அதற்காக என் ஜீவனுள்ள நாளெல்லாம் ஏசப்பாவை நோக்கி நான் வர கிருபை செய்யணும். இயேசுவின் நாமத்தில்.